நெல்லை மாவட்டம் ஆலங்குளத்தில் சுற்றுச்சூழலுக்கு கேடு விளைவிக்கும் பிளாஸ்டிக் ஆலையை மூட வலியுறுத்தி நெல்லை மாவட்டம் ஆலங்குளம் நகராட்சி தேமுதிக சார்பில் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டது. ஆலங்குளத்தில் உள்ள நேருஜி நகரில் தனியாருக்கு சொந்தமான பிளாஸ்டிக் அரைக்கும் தொழிற்சாலை செயல்பட்டு வருகிறது. குடியிருப்புகள் நிறைந்திருக்கும் இந்த பகுதியில் இந்த ஆலை இருப்பதால் அதில் இருந்து வெளியேறும் நச்சு புகையால் அப்பகுதி மக்களுக்கு சுவாச கோளாறு மற்றும் கேன்சர் உள்ளிட்ட நோய்கள் பரவி வருகிறது. இந்நிலையில் பிளாஸ்டிக் ஆலையை மூடக்கோரி ஆலங்குளம் நகராட்சி தேமுதிக சார்பில் நகர செயலாளர் பழனிசங்கர் தலைமையில் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டுள்ளது.
ஆலங்குளம் தேர்வுநிலை பேரூராட்சி உட்பட்ட ஒன்னாவது வார்டு நேருஜி நகரில் பிளாஸ்டிக் கழிவு ஆலை கடந்த ஓராண்டு காலமாக செயல்பட்டு வருகிறது. இதன் மூலமாக அந்த பிளாஸ்டிக் கழிவு அரைக்கின்ற பொழுது விஷத்தன்மை கொண்ட புகை வெளியே வருகிறது.